தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை மாவட்டங்களுக்கான வானிலை ஆய்வறிக்கை 2025 மே 18 ஞாயிற்றுக்கிழமை மதிய நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். நேற்று போல் திருப்பத்தூர், வேலூர் மற்றும் திருவண்ணாமலை மாவட்டங்களில் மழை தொடங்கிவிட்டது. இன்றைக்கும் இந்த வடமேற்கு வெப்பக்காற்று ஆந்திர எல்லையோரம், கர்நாடக எல்லையோரம் வைத்து வந்தாலும் இப்பொழுது கேரள எல்லையோரம் வைத்தும் கொஞ்சம் நுழைய தொடங்கி இருக்கிறது. வங்கக்கடலோர காற்று உள்ளே குளிர்விக்கிறது. இன்றைக்கும் கனமழை பொழிவு காத்திருக்கிறது. இதுல ஒரு எச்சரிக்கை என்னவென்றால், நேற்றைய விட இன்றைக்கு நள்ளிரவிலே அதிகாலையிலே கூடுதல் பரப்பிலே கனமழை காத்திருக்கு. நேற்றைக்கு பெய்த மழையை விட இன்றைக்கு பெய்ய போகிற மழையை விட நாளை திங்கட்கிழமை மாலை இரவு, அடுத்த நாள் 20ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை இரவு மற்றும் புதன்கிழமை பெய்யக்கூடிய மழை கண்டிப்பாக கனமழை, மிக கனமழையாக இருக்கும். இதில் 19ஆம் தேதி 20ஆம் தேதி மழைப்பொழிவு கண்டிப்பாக கன மிக கனமழை பொழிவாக இருக்கும். அறிக்கைக்குள் செல்வோம். தற்பொழுது மழைப்பொழிவானது திருவண்ணாமலை மாவட்டத்தில் தொடங்கி இருக்கு. இது மாலை கடலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர் மற்றும் அரியலூர், பெரம்பலூர் வழியாக டெல்டா மாவட்டங்களுக்குள் வந்தடையும். கண்டிப்பாக முன்னிரவிலே ஆங்காங்கே லேசாக மிதமாக கொடுத்தாலும் இரவு 10 மணிக்கு மேல் நள்ளிரவிலே மிக கனமழை பொழிவு தெரிகிறது. ஒரு சில இடங்கள்ல, குறிப்பாக தெற்கு டெல்டாவிலே மிக கனமழை பொழிவு தெரிகிறது. வடக்கு டெல்டாவிற்கும் கனமழை இருக்கு, தெற்கு டெல்டாவில் மிக கனமழை தெரிகிறது. இன்றைய மழைப்பொழிவை விட இன்றைக்கு கூட கொஞ்சம் ஒதுக்குதல் நிறைய இருக்கும். ஆனால் பெய்யும் இடத்துல வலுத்த மழை இருக்கும், ஒதுக்குதல் இருக்கும். ஆனால் நாளை பெய்யும் இடத்துல இன்றைக்கு வலுத்த மழை இருக்கும். ஆனால் தெற்கு டெல்டாவில் ஒதுக்குதல் குறைவாக இருக்கும். தெற்கு டெல்டாவில் பரவலாக பெய்யும். டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு இரவு பெய்யும் மழைப்பொழிவை விட நாளை மதியம் தொடங்கும் மழைப்பொழிவு, திங்கட்கிழமை மதியம் தொடங்கும் மழைப்பொழிவு கன மிக கனமழை பொழிவாக இருக்கும். நாளை மதியம் ஒரு 2:30-3 மணிக்கு மேற்கு டெல்டாவிலையும் வடக்கு டெல்டாவிலையும் தொடங்கும். அதாவது கும்பகோணம் பகுதியிலையும் திருச்சிராப்பள்ளி மாவட்ட எல்லையோர, அரியலூர் மாவட்ட எல்லையோர பகுதியில் தொடங்கும் மழை மாலை 5 மணிக்கெல்லாம் வேக வேகமாக அது வங்கக்கடலோரம் கோடியக்கரை முனை வரைக்கும் எட்டிவிடும்.
இரவிலே கனமழை பொழிவு, அன்றைய நள்ளிரவிலே கனமழை பொழிவு கொடுத்து அதிகாலை வரை நல்ல மழைப்பொழிவை கொடுத்து விலகும். அதேபோல் செவ்வாய்க்கிழமை 20ஆம் தேதியும் டெல்டா மாவட்டங்களுக்கு தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை மாவட்டங்களுக்கு 20ஆம் தேதியும், அதே போல் மாலை தொடங்கும் மழை 20ஆம் தேதி தாங்க மழை வந்து வலுத்து பெய்ய போகுது. வியப்பூட்டு மழை 20ஆம் தேதி. 20ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை இரவிலே பெய்யக்கூடிய மழை வியப்பூட்டு மழை. 2 நாள் மழையும் வயலில் நீர் தேங்கிடும். எள் அறுவடை செய்திருந்தால் பத்திரப்படுத்தணும். மேடான பகுதிகளில் அது பற்றை வைக்கணும். எள் அறுவடை செய்திருந்தால் தாழ்வான பகுதியில் வைக்க வேண்டாம். வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை மாலை இரவு மிக கனமழை பொழிவு காத்திருக்கிறது. அதே போல எல்லா மாவட்டங்களுக்கும் கனமழை பொழிவு இருக்கு. இதுல டெல்டா மாவட்டங்களுக்கும் அதனை ஒட்டியுள்ள அரியலூர், பெரம்பலூர், வடக்கே இருக்கக்கூடிய கடலூர் மாவட்டங்களுக்கெல்லாம் செவ்வாய்க்கிழமை மிக கனமழை பொழிவு தெரிகிறது. ஆக நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கிறது 20ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை இரவு அதிகாலை வரைக்கும். அந்த மழைப்பொழிவு விளங்கினாலும் அடுத்த நாளும் 21ஆம் தேதி புதன்கிழமையும் மழை இருக்கு, கனமழை இருக்கு. 21ஆம் தேதி கூட தீவிரம் குறைஞ்சிரும். ஆனால் 20, 20, 19, 20 ரெண்டு நாளும் இங்க மழைப்பொழிவு பரப்பிலும் அளவிலும் கூடியிருக்கும். அதற்கு பிறகு இந்த நிகழ்வு ஆந்திர பிரதேசம், சரி மன்னிக்கவும், ஆந்திர பிரதேச கரையோரம் தொட உள்ளே நுழைந்து வலுவிழந்து அப்படியே வளிமண்டலத்தில் அரபிக்கடல் போய் மகாராஷ்டிர கரையோரம் தீவிரமடைந்து புயலாக மாறி அப்படியே போனாலும் மீண்டும் அது திசை திரும்பி மகாராஷ்டிராவுக்கே வந்து மீண்டும் ஒடிசாவுக்கு வந்துடும். போன வழியாக வங்கக்கடலேருந்து போய் வங்கக்கடலுக்கே திரும்பிடும். ஆகையினால மீண்டும் மழைப்பொழிவுகள் மாத இறுதியில் 25ஆம் தேதிக்கு மேலே இருக்குது. இடையில ஓரிரு நாள் தீவிரம் குறைந்திருக்கும். மறுபடியும் மாத இறுதியெல்லாம் மழை இருக்குது. ஆகவே மழைப்பொழிவு என்பது இல்லை என்று சொல்வதற்கில்லை. மழைப்பொழிவு குறைந்தாலும் மேற்கு காற்று இதமான குளிர்ச்சியான காற்றையும் தெற்கு காற்று இதமான குளிர்ச்சியான காற்றையும் கொடுத்து முற்றிலுமாக வெப்பத்தை விரட்டியடித்து அக்னியை விரட்டியடித்து மழைக்காலம் தொடக்கி வைத்து, அதாவது தென்மேற்கு பருவமழை காலத்தை தொடக்கி வைத்து அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளுக்கு, குறிப்பாக காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளுக்கு கனமழை பொழிவை கொடுத்து ஜூன் 12 திறக்கப் போகிற நாளுக்கு முன்கூட்டியே திறக்கும் வகையில் அணைகளை நிரப்பும், மேட்டூரை நிரப்பும் என்பதில் மாற்றமில்லை. தொடர்ந்து இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.